வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இந்திய நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்கள் இப்போ அமுலுக்கு வந்திருக்கு. ரெண்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு அமுலுக்கு, ஒன்றாந்தேதியிலேருந்து அமுலுக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து வக்கீல்கள் வந்து ரொம்ப பெரிய லெவலில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? அவங்க சொல்கிற காரணம்னா, புதிய வந்து இபிகோ சட்டம், இபிகோ நடைமுறை சட்டம் இப்பெல்லாம் ரெண்டு மூணு சட்டங்கள் இருக்குது. அதில் வந்து சும்மா சமஸ்கிருத சொல்லல, சாங்கிரேட்டில் போட்டு அவங்க பாட்டு விட்டாங்க, எங்களுக்கே வாயில் நுழையலை அப்படின்றாங்க. பொதுமக்களுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பொதுமக்கள் வேற இபிகோ நடைமுறை சட்டங்களாக எந்த பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கு? இது மட்டும் தெரிய போகுது, இதுவும் தெரியாது. நீங்கள் படித்து ஆகணும், உங்கள் தொழில் அதானே. இப்போ என்ன இருக்குது, நீங்கள் சமஸ்கிருத சாங்கிரேட்டில் நீங்கள் சொல்ல போறீங்க. நாலு நாளைக்கு சொன்னால் அஞ்சாயிரம் வந்துட்டு போகுது. உங்களுக்கே மூணு டிகிரிங்கிறீங்க, நாலு டிகிரிங்கிறீங்க, ஆறு வருஷம் உட்காந்து சட்ட புத்தகத்தை பற்றிங்க, மூணு வார்த்தை வராதா உங்களுக்கு? மூணு வார்த்தை வராதா? சமஸ்கிருதத்தில் மூணு மூணே மூணு வார்த்தை தான் சொல்கிறேன். அந்த மூணு வார்த்தை உங்களுக்கு வாயில வராதா? இதுக்கு வந்து போராட்டமா? அவங்க என்ன அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க? வக்கீல் சங்க தலைவர் என்ன விளக்கம் சொல்றாருன்னா, இந்த சட்டம் ஏற்றும் போது எதிர்கட்சிகளை வெளியே வெட்டி விட்டாங்க, போலீஸ் துறையிட்ட க கருத்து கேட்கல, பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்கல, வக்கீலாகப்பட்ட எங்கிட்டையும் கருத்து கேட்கல அப்படிங்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ கருத்து கேட்கலைங்கிறது ரைட்டு, நான் ஏத்துக்கிறேன். உங்களுக்கு கருத்து கேட்டாங்களா? கேட்டிருந்தா நீங்க ஒத்துக்கிற போறது இல்லை. போலீஸ்கிட்ட கேட்டாலும் ஒத்துக்கிற போறது இல்லை. நீங்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு? பொதுமக்களுக்கு இதை பத்தியே தெரியாது. உங்களுக்கு என்ன சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? வக்கீலுக்கு நான் கேட்கிறேன், இந்த சட்டத்தால உங்களுக்கு என்ன பிரச்சனை? சட்டத்தை நல்ல சட்டம் தானே அது. ஏ உங்களுக்கு அதாவது தொண்ணூறு நாளுக்குள்ள வழக்கே வந்து அதாவது தொண்ணூறு நாளுக்குள்ள விசாரணை அறிக்கையே முடியணும்ன்றாங்க. மூணு வருஷத்துக்குள்ள சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு சொல்லணுமா? இழுத்துக்கிட்டுலாம் போக முடியாது, வருஷக்கணக்காக இழுக்கலாம் நீ முடியாது. நீல ஜூலைல இருந்து போட்டக்கூடிய வழக்குகள் எல்லாமே மூ அதிகபட்சம் மூணு வருஷத்துக்குள்ள சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு சொல்லிடுவாங்க. அதனால நீங்க வாய்தா வாங்கலாம் நினைச்சிட்டீங்களா? ஒரு கேஸ் ஒரு மாதத்துல முடியக்கூடிய கேஸை ஒன்பது வருஷத்துல வாய்தா வாங்கலாம் நினைக்கிறேன் நீங்க எல்லாம் வைக்கலாம். அப்ப வாய்தா வைக்கல பேர் வாங்கலாம் நினைச்சிட்டீங்க நீங்க? அதாவது நடக்காது. சீக்கிரம் நீதி கிடைக்கணுமையா? வெகு சீக்கிரமான நீதி, அநீதியான நீதினு நீங்க சொல்லிட்டு இருந்தா நாங்க ஏத்துக்கிற முடியாது. ரொம்ப தாமதமான நீதி, அநீதியான நீதி. ரொம்ப சீக்கிரமா அப்புறம் அரபு நாடுகள்லாம் உடனே கொடுக்குறேன், தப்பா கொடுக்குறேன், ரைட்டா தானே கொடுக்குறேன். இங்க ஒன்றும் அரபு நாடு மாதிரி இல்லையே, தொண்ணூறு நாளுக்குள்ள சார்ஜெட்டு, ரெண்டு மூணு வாய்தாக்குள்ள ஆசராங்கிறேன். அப்பயே இதை வாஜ்பாய் கொண்டு வந்தார். அப்பயே இந்த இந்த திட்டத்தை வாஜ்பாய் கொண்டு வந்ததுக்கு தான் எல்லா வக்கீலும் முதலே போராட்டம் பண்ணி அமைக்கிட்டாங்க. ஒரே அதை தூக்கி ஓரமா தூக்கி வச்சுட்டாங்க. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டுலேயே வந்திருக்கக்கூடிய சட்டம் இது. ஆனா இதை இப்போ தூக்கி வங்கி போராட்டம் போராட்டம் நடத்தி அந்த சட்டம் வாஜ்பாயை பின்வாங்க வச்சுட்டாங்க. அப்ப வாஜ்பாயை தூக்கி ஓரம் ஓரம் கட்டிட்டாரு. அதே மாதிரி உங்கள்கிட்ட முன்கூட்டியே ஒப்புதல் வாங்கினா போராட்டம் பண்ணி இதையும் குற்றச்சாட்டாக்கலாம்னு பாத்துட்டீங்களா நீங்க? உங்கள்கிட்ட கருத்து கேட்க வேண்டிய அவசியம். நாட்டுக்கு எது நல்லது செயல்படி போயிட்டே இருக்கணும். அதை ஏன் கொள்கையும் அதுக்கு தான் மோடி ஆதரிச்சது. நாட்டுக்கு எது நல்லையா ஆயிரம் பேர் இடைஞ்சல் பண்ணுவேன், உன் இடைஞ்சலுக்குலாம் இங்க ஆள் இல்லை. நாட்டு மக்களுக்கு நல்லா நான் அமுல்படுத்தி போயிட்டே இருக்கணும். வர்ற விளைவுகளை அப்புறம் பாத்துக்கலாம். என்ன விளைவு வரப்போகுது? நீதி தானே கிடைக்க போய் சீக்கிரம். உங்களுக்கு இதுக்கு எதுக்கு போராட்டம்? இதுக்கு எதுப்பா போராட்டம் பண்றீங்க நீங்க? போராட்டம் பண்றதுக்கு அர்த்தமே இல்லையே. அதுல ஏதாவது ஒண்ணு இந்த தப்பு, இது ரைட்டு, ஏதாவது சட்டம் தப்புன்னு சொல்லுங்க. சட்டம் தப்புன்னு சொல்லி சாட்சிகள் சட்டமும் ஏற்றிருக்காங்க புதுசா. சாட்சிய சட்டத்துல எப்படி சாட்சிய சட்டத்துல காசு கொடுக்குறாங்களா? காசெல்லாம் கொடுக்கல. சாட்சியை புது சட்டம் ஏற்றிருக்கிறதுல சாட்சிகளுக்கு போலீஸ் முதல் கொண்டு பாதுகாப்பு தெரியுமா? சாட்சியை கொண்டு விட்டுருவேன், சாட்சியை மிரட்டுறேன், சாட்சிக்கு டீயை முதல் கொண்டு கொடுக்குறேன், படி முதல் கொண்டு கொடுக்குறேன்.
அது புதிய சட்டத்தில் நாலு தடவை சாட்சி வந்தா நாலு தடவைக்கு காசு கொடுத்துருவேன். ஏன்னா நீ அரசு சாட்சி, அதை உன்னை உன்னுடைய தீ உன்னுடைய வாக்குமூலத்தை வச்சு தான் நீதிபதி தீர்ப்பு சொல்ல முடியும். அதனால அரசே அது காசு கொடுக்குறேன். உனக்கு கொலை மாற்றம்னா போலீஸ் பாதுகாப்பு உனக்கு உண்டு. இப்படியாப்பட்ட சட்டத்தை ஏத்துக்கிறதுல பத்தி என்ன அவங்களுக்கு தப்பு இருக்கு? எதுக்கே அப்படி ஸ்டாலின்ட்ட போய் பாக்குறாராம், எடப்பாட்ட போய் பாக்குறாராம்? இவங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன பண்ண கிளிக்க, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு ஆகாத, ரெண்டு பேருக்கு ஒன்னத்துக்கு ஆகி போட மாட்டாங்க. மு க ஸ்டாலின் எடப்பாடியையும் பார்த்து என்ன ஆக போகுது, ராகுல் காந்தியை பாக்குறாராம். ஒரு ஆகாதவனா கூடி ஒரு கூட்டணி அமைச்சு இப்படியா இருக்கிறது? நல்ல நல்ல யோசனை சொல்லுங்க. இதுக்கு மேல என்ன மாற்றம் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. என்ன மாற்றம் வேணும்? எந்த மாற்றம் சொல்லவும் தெரியல உங்களால. இப்படி பண்ணிருக்கலாம் அதுவும் சொல்ல தெரியல. இப்படி பண்ணணும் வேண்டுகோளும் வைக்க தெரியல. எதுவுமே பண்ண தெரியல. சட்டம் செல்லாது, சட்டம் செல்லாது, சட்டம் செல்லாது. ஏப்பா குருட்டு மாடு விட்டத்துக்குள்ள பாஞ்ச கதையாவா இருக்கிறது? ஏத்துக்கிற முடியாப்பா உங்க கதைய? உங்க கதையை ஏத்துக்கிற முடியாது. கரெக்டா சொல்லுங்க. வக்கீல் படிச்சிருங்க, நீங்க சுப்ரீம் கோர்ட்ல வக்கீலா இருங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. கரெக்டா இந்த சட்டத்துல என்ன பிரச்சனை அதை மட்டும் கரெக்டா உங்களால சுட்டி காட்ட முடியுதா? உங்களால சுட்டி காட்ட முடியல. அப்புறம் எதுக்கு நீங்க கக்கரா புக்கரான்னு கோழி கொத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது கரெக்டா சொல்லுங்க, நானும் உங்களுக்கு குரல் கொடுப்பேன். ஏன்னா என்ன இந்த வழக்கு இப்ப இருந்து ஃபைல் ஆயிருக்கு. இந்த வழக்கு எப்ப வழக்கு விசாரணை தீர்ப்பு வரைக்கும் எப்படி போகுதுன்னு முத பாருங்க. ஒரு ரெண்டு வருஷம் பாருங்க. பொதுமக்களும் பார்க்கட்டும், நீங்களும் பாருங்க, பொதுமக்கள் நீதிபதியும் பார்ப்பாரு, போலீஸும் பார்க்கும். அப்படி இருக்கும்போது அப்புறம் கருத்து சொல்லுங்க. ஏன்னா பிறந்த பிறக்கு முன்னே அந்த புள்ள விளங்காது, இந்த புள்ள அழிஞ்சுவோம், இந்த புள்ள ரெவடி ஆயிரும், இந்த புள்ள கொலகாரன் ஆயிரும், இப்படியா பேசுறது? போயா.